எதிர்நீச்சல் சீரியல் நடிகர் அருண் குறித்து பலரும் அறிந்திராத தகவல் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சீரியலில் எதிர்நீச்சல் சீரியல் மக்கள் மத்தியில் பேராதரவை பெற்று வருகிறது. இந்த சீரியல் தொடங்கிய நாளிலிருந்து தற்போது வரை விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லாமல் சென்று கொண்டிருக்கிறது. இந்த சீரியலை திருசெல்வம் இயக்கி வருகிறார். பெண்களுக்கான உரிமையை மையமாக கொண்ட கதைதான் எதிர்நீச்சல். மேலும் இந்த சீரியலில் அருண் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து மக்கள் மத்தியில் பிரபலமானவர் நடிகர் சாணக்கியா. இவர் குழந்தை நட்சத்திரமாக சினிமா உலகில் அறிமுகமானார். இவர் சின்ன திரையில் மட்டுமில்லாமல் வெள்ளித்திரையிலும் பல படங்களில் நடித்து இருக்கிறார். இவர் முதன் முதலில் சன் டிவியில் ஒளிபரப்பான மெட்டி ஒலி சீரியலில்தான் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். இந்த சீரியலில் கோபியின் மகனாக நடித்து இருந்தார். அதற்கு பிறகு சூர்யாவின் கஜினி படத்தில் அசின் ஒரு விளம்பரத்தில் நடிப்பது போன்ற காட்சி வரும். அந்த காட்சியில் அவருக்கு குழந்தையாக சாணக்கியா நடித்து இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து எஸ் ஜே சூர்யா நடிப்பில் வெளியாகி சூப்பர் ஹிட் கொடுத்த வியாபாரி படத்திலும் இவர் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம் என்ற பாடலுக்கு நடனமாடியிருப்பார். அதைத் தொடர்ந்து நடிகர் அஜித் நடிப்பில் வெளியாகியிருந்த பரமசிவம் படத்தில் நடித்து இருக்கிறார். பின் அவள் பெயர் தமிழரசி என்ற படத்தில் நடிகர் ஜெயின் குழந்தை பருவ காட்சியில் சாணக்கியா நடித்து இருக்கிறார். அதன் பின் சூர்யா நடிப்பில் வெளிவந்த ஆதவா திரைப்படத்தில் குழந்தை பருவ சூர்யாவாக இவர்தான் முதலில் நடித்து இருந்தார். மேலும் இவர் ஜீ தமிழில் வெளிவந்த கன்னத்தில் முத்தமிட்டாய் என்ற சீரியலில் நடித்து இருக்கிறார். இப்படி இவர் பல சீரியல்களில் திரைப்படங்களில் நடித்து இருந்தாலும் எதிர்நீச்சல் சீரியல் மூலம்தான் சாணக்கியாவுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது.